திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்கு மார்ச் மாதத்திற்கான பலனை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய கிரக நிலையின் அமைப்பை கொண்டு தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய சுப அசுப பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு சூரியன் தைரியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். மார்ச் 14க்கு பிறகு சதுரஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். புதன் சதுரஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்தாலும் மார்ச் 15ற்கு பின் அவர் வக்கரகதியில் பயணம் செய்ய இருக்கிறார். குரு சதுரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சதுரஸ்தானத்தில் இருந்தாலும் மாதத்தின் தொடக்கமாக மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து வக்கரகதியில் பயணிக்க இருக்கிறார். சனி தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். மார்ச் 29க்கு பின் சதுரஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியினுடைய தாக்கங்கள் அடுத்த மாதத்திலிருந்து தொடங்கும் என்பதாலும் 2.5 வருட காலத்திற்கு பயிற்சி என்பதாலும் இதற்கான சிறப்பு காணொலிகள் நாங்கள் விரைவில் வெளியிட இருக்கிறோம். இந்த பயிற்சி மட்டுமல்லாமல் இந்த வருடத்தில் ராகு, கேது, குரு போன்ற வருட கிரகங்களின் இந்த வருடத்தில் வரக்கூடிய ராகு, கேது, குரு பயிற்சி போன்ற எல்லா கிரக பயிற்சிகளின் பலன்களையும் சிறப்பு காணொலிகளாக தர இருக்கிறோம். அதை பார்ப்பதற்கு நீங்கள் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்தால் தவறாமல் முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலே வந்து சேரும். இனி கிரக பலன்களை பார்ப்போம். தொழிலில் நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இதுவரை பாக்கியிருந்த அல்லது முடிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். அதனால் உங்கள் செல்வாக்கு உயரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் சம்பந்தமான எந்த விதமான போட்டிகள் என்றாலும் தைரியமாக பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வெற்றிகளை தரும். அது உங்களுக்கு பெயரும் புகழையும் பெற்றுத்தரும். குலத்தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தை தருவதால் அது விரிவாக்கம் செய்வதில் முனைப்பு காட்டுவீர்கள். தொழிலில் சில சில மாற்றங்களை செய்து அதை வெற்றி பெறுவீர்கள். 16 மார்ச்சுக்கு பின் உங்கள் திட்டங்கள் எல்லாம் நினைத்தபடி வெற்றி பெறும். நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். அதிகார போக்கினால் எல்லா காரியங்களையும் சாதிப்பீர்கள். உங்களுடைய ஆளுமை திறன் தனியாக தென்படும். பதவியை தக்க வைக்க சில பல பொருட்செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும்.
குடும்பத்தில் பழையதை பேசி மலரும் நினைவுகளை அசை போடுவீர்கள். பழையதை பேசி பேசி கிளற வேண்டாம். சில சமயங்கள் அதுவே பிரச்சனையாக முடியும். மெதுவாக பேசுவதையும் தவிர்க்கவும். அது சந்தேக கண்ணோடு உங்களை பார்ப்பதற்கு ஏதுவாக அமையும். மூத்த சகோதரர்கள் ஆதரவு இருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. நல்ல தகவல்கள் வரும். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிருங்கள். உறவினர்கள் வருகை சங்கடத்தை கொடுக்கும் என்பதால் டிஃபன் காப்பி ரேஞ்சிலே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் மாய வலைகளில் அல்லது அதிக பொருள் லாபம், அதிக பண லாபம், வட்டி என்று புதிது புதிதாக இப்போது பரப்பப்படுகின்ற திட்டங்களை எல்லாம் மயங்கி நீங்கள் அந்த மாய வலையில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய தகவல் தொடர்பு சாதனமாகிய மொபைலில் டிஸ்பிளே போர்டு போகலாம் அல்லது பேட்டரி மாற்ற வேண்டியிருக்கலாம். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். கணவன் வழியில் பொருள் வரவு அதிகமாக இருக்கும். மாணவர்கள் ஆரம்ப கல்வி மாணவர்களாக இருந்தாலும் உயர்கல்வி மாணவர்களாக இருந்தாலும் படிப்பு திறன் மிகவும் நன்றாக இருக்கும். வக்கர சுக்கிரன் வக்கர புதனுடைய தாக்கங்களை குறைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். 2 நெய் தீபங்களை ஏற்றுங்கள். முடிந்தால் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சார்த்தி வழிபாடு செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்வது உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பை தரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் மட்டும் இல்லாமல் எல்லா மாதங்களும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்றவற்றை தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.